உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பால் ஓபிஎஸ்க்கு மரண அடி கொடுத்து இருப்பதாக முன்னாள் அமைச்சர் Jayakumar தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் நீக்கம் மற்றும் தேர்தல் தொடர்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருந்தது. இந்த தீர்மானங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் o paneerselvam தரப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் O P S மேல்முறையீடு செய்திருந்தார். இன்று இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா முன் விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் பொதுக்குழு தொடர்பான மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்துள்ளனர். அதிமுகவினர் இந்த தீர்ப்பை வரவேற்று கொண்டாடி வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் அமைச்சர் Jayakumar, இனி எந்த காலத்திலும் ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் சம்பந்தம் இல்லை என தெரிவித்துள்ளார். தர்மயுத்தம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றி வந்த ஓபிஎஸ்க்கு உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பின் மூலம் மரண அடி கொடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இனி எந்த காலத்திலும் O P S AIADMK உறுப்பினர் என்று கூறி கரைவேட்டி கட்டவோ லெட்டர் பேடுகளை உபயோகிக்கவோ முடியாது என கூறியுள்ளார். மேலும் இனி O P S AIADMK என்று சொல்ல முடியாது என கூறிய அவர், அதிமுக மற்றும் பொதுமக்களால் O P S நிராகரிக்கப்பட்டவர் என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.